குருவே சரணம் சரணம்.
நான் இன்னைக்கு என்ன விசாரம் பண்ணேன் அப்படின்னா, நான் எல்லாத்துலேயுமே ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பேன். ஒரு வேலையை கூட உருப்படியாக முடிக்க மாட்டேன். ஒன்று தொட்டேன்னா இன்னொன்று அடப்போ அது கடந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அசால்ட்டாகவே தான் இருப்பேன். பட் இப்போ எல்லாம் வந்து வீடு கூட்டுறதா இருக்கட்டும், பாத்திரம் விளக்குறதா இருக்கட்டும், ஒரு சின்ன இது இருந்தால் கூட இது முழுசாக கம்ப்ளீட் பண்ணணும், மாஸ்டர் இல்லைன்னா அது சின்ன விஷயம் கூட நம்ம நாளைக்கு பெருசாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. சின்ன விஷயம்னு எதையும் அலட்சியப்படுத்தாத அப்படின்னு. அதனால அது ஒரு 2 டேஸாக அப்ளை பண்ணி பார்க்குறேன் சி. அது அப்ளை பண்ணுறப்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது பேட்டர்னை உடைச்சி அதை நம்ம செய்கிறோமா, கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது சி. ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல கூட்டுவேன், இன்னொரு இடத்துல மண் கிடந்துன்னா அது அதை எப்பவும் மண் அடிச்சுட்டே தான் இருக்கும், அதை கூட்டி மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவேன். ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படி பண்ணல, பரவாயில்ல வளர்ச்சியா பரவாயில்ல நம்ம கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி அதை கூட்டினேன் சி. அப்புறம் முடிய சீவிட்டு அப்படியே எங்கே விழுந்ததுன்னா அது காற்றுக்கு பறந்து போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஆனால் இன்னைக்கு அதை கூட எடுத்து கரெக்டாக அதை டஸ்ட்பினில் போட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதெல்லாமே பண்ணேன் சி. அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம்தான். ஏன்னா அது பேட்டர்னாக இருந்தது. அந்த மாதிரி பேட்டர்னை உடைக்கிறப்ப ஒரு பயங்கரமான சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிது சி. சின்ன சின்ன விஷயம்தான் இருந்தாலும் ஓகே நம்மளாலையும் அதை உடைக்க முடியுது, மாற்ற முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆச்சு சி. அப்போ ஒவ்வொன்றையும் நம்ம இன்னும் சின்ன சின்னதாக ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பார்த்து மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெரிய விஷயங்களையும் நம்மளால மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நான் அதை விசாரம் பண்ணேன் சி. அது ஒரு சின்ன விஷயம்தான் இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கணும்னு மைண்டில் வந்துருச்சு. அதை வந்து தடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் சி சொல்லிட்டேன்.
ஸ்ரீ சூப்பர் ஸ்ரீ. கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க பண்ற எல்லா விஷயத்துலயும் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்க. கண்டிப்பா பெரிய சேஞ்சஸ் நமக்கு கொடுக்கும் Sri. Super Sri, very good Sri.
Super Sri, கலக்கிட்டீங்க. அந்த ஒத்த கண்ணு வேலை செய்யுது.
புத்தகம்லாம் 3.5 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம் சி.
இல்ல நேற்று தானே எனக்கு தெரியும்.
ஆமா சி, அதெல்லாம் வேற வேலை பார்க்கும் சி.
இல்ல கரெக்டா சி.
அதெல்லாம் தீவிரமா உட்காந்து பண்ணோம்னா.
அந்த ஒத்த கண்ணு சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் வருது. கீதா சி நேற்று அந்த ஒத்த கண் சொன்னாங்கல்ல,
ஆமா சி.
அதை பத்தி ஆக்சுவலா எனக்கு அது மாஸ்டர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. எனக்கு அது அது ரீகால் பண்ண முடியல.
ம்
நேற்றுக்கு அது சொன்னதுக்கு அப்புறம் என் மைண்ட் தானா கிரியேட் பண்ணுது அந்த ஒத்த கண்ணை.
ம்
அதாவது நான் உட்காந்து அப்படியே ஜஸ்ட் அதை பத்தி திங்க் பண்றப்ப இந்த ஒத்த கண்ணு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு திங்க் பண்ணுது. மைண்டை வந்து தானா கிரியேட் பண்ணி என்னை ஏமாத்துது.
ம்
அந்த ஒத்த கண்ணு இப்படி அது வர்ற மாதிரி அது ஒரு ஃபீல் கொடுக்குது,
ம் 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 ம்.
நான் வந்து அது கொஞ்சம் அந்த இடத்துல நான் ஒரு ஒரு டைமும் அது இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு அந்த இதுல இல்லாம எனக்கு அது தெரிஞ்சிருச்சு ஏமாத்துது அப்படின்னு. ஏன்னா நேற்றுக்கு தான் நம்ம பேசியிருக்கோம், அது ரியலா வந்தா தான் அது அந்த கரெக்டா அந்த சடனா தான் வந்து. அன்னைக்கு எனக்கு வந்தப்ப வந்து அந்த அந்த ஒரு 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 ஜர்க் இருக்கும் போது தான் வந்தது, சும்மாலாம் வரல. எதுவுமே இல்லாம வருதே அப்படின்னு ஒரு இது வர்றப்பதான் அப்பதான் என் மைண்ட் வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி ஏமாத்துது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. திருப்பி நான் பண்றேன், திருப்பி அது வந்து அது திருப்பி கொஞ்சம் வாட்ச் பண்ணும்போது அது வேற மாதிரி மாறுது. அதே ஒத்த கண்ணு இப்படி இருக்கிற ஒரு கண்ணு இப்படி மாறுது, அப்படி மாறுது, இல்லைன்னா அப்படி மாறுது, என்னமோ அந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி சுத்தி சுத்தி வருது அப்படின்னு. அது பார்த்தா அது அதை வந்து என்ன நம்ப வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சியே பண்ணுது மைண்டு தானா. அதை கொஞ்சம் கொஞ்சமா உத்து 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 பார்க்கும்போது அதுவே அது கீதாஸ்ரீ சொன்ன இம்ப்ரெஷனை வச்சுட்டு அதுவா ஒண்ணு கிரியேட் பண்ணுது. அப்புறம் திட்டி விட்டான் முடிச்சு. அப்புறம் திட்டினதுக்கப்புறம் அது அந்த திங்க் பண்ணதுக்கப்புறம் அது அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அதுவே தானா அப்படியே போயிடுச்சு. அது ஒரு மாதிரி பண்ணுது ஸ்ரீ. அது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா நம்மளை பயங்கரமா ஏமாத்திடுது.
மனசுதான் ஸ்ரீ உங்களை ஏமாத்திட்டு இருக்கு. அது அப்படி உங்களுக்கு வந்திருந்துச்சுன்னா அது ஒரே இதுலதான் தெரியும், எதுவுமே மாறாது.
அதுதான் இல்ல அது தெரிஞ்சிருச்சு ஸ்ரீ எனக்கு.
உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வியூல தெரியுதுன்னா உங்க மனசு உங்களை ஏமாத்திட்டு இருக்கு.
அது எனக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே எனக்கு அந்த அது அது என் மைண்ட் தான் பண்ணுதுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு ஸ்ரீ. திட்டி விட்டேன், இந்த மானங்கட்ட நாயே என்னை ஏமாத்த பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி நான் திட்டினதும் அப்படியே கொஞ்சம் அது அப்புறம் அப்புறம் அது அப்புறம் கன்வின்ஸ் பண்ணுது என்ன, இப்படிதான் இருக்கும், அவங்க சொன்னது இப்படிதான் இருந்திருக்கும் அப்படி இப்படின்னு அது மைண்ட்ல தாட் தானா வருது.
ம்.
அந்த கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுது.
ம்.
மறுபடியும் வந்து அப்படியே மானங்கட்ட கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அதுவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஃபேட் அவுட் ஆகி அப்படியே அப்படியே போயிடுச்சு. அது வந்து அப்படியே ஏமாத்துதான் என்னைய வந்து, இதுதான் அந்த இது அப்படின்னு நான் வந்து மெடிடேஷன் பண்றேன். மெடிடேஷன் பண்றப்ப அந்த ஒத்தக்கண்ணு எனக்கு வந்துருச்சு, நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி என்ன நான் சொல்லணுங்கிற அந்த பெருமை பேசுறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுது. அது கரெக்டா எனக்கு என்னன்னா அது நீங்க சொன்னதுல இருந்தா வருதுங்கிறது அதுவும் எனக்கு அந்த தாட்டு பின்னாடியே வந்துருச்சு.
சரிங்க ஸ்ரீ.
அது அது ஒரு மாதிரி டக்குன்னு இதானதுனால என்னால அதை ஈஸியா ஃபைன் பண்ண முடிஞ்சது, ஏமாத்துது அப்படின்னு. இது இந்த வேலையும் பாக்குது சி.
ஆ.
அது கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க.
எஸ்பி, இந்த இன்சிடென்ட் வந்து நம்ம சைக்கிக் லெவல் 1 அட்டன் பண்ணோம்ல, அப்ப ஏழுமலை ஸ்ரீ பாத்தீங்கன்னா அவர் மைண்டுக்கு தகுந்த மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாரு.
ஆமா. ம்
அப்படிதான் எனக்கு காட்டுது, இப்படிதான் காட்டுது. அதான் கால் பண்ணி கேட்டா மாலதி ஸ்ரீ வந்து அந்த மாதிரி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்ப மாஸ்டர் சொன்னாங்க, நம்ம மைண்டுக்கு தகுந்த மாதிரி மாத்தி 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 நம்மளோட மைண்டுக்கு தகுந்த மாதிரி காமிச்சுக்கிட்டே இருக்கு. பிம்பம் மாறி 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 வந்துட்டு இருந்தனாலே அது மைண்ட் கேமு. ஸ்டேபிளா ஒரே ஒரு இமேஜ் மட்டும் திரும்ப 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 மாறாம வந்துச்சுன்னா அதுதான் வந்து உண்மையா நம்ம பாக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு அதுதான் நான் நீங்க சொன்ன இன்சிடென்ட்ஸ்ல இருந்து எனக்கு தெரிஞ்சது. கற்பகம் ஸ்ரீ கரெக்டு தானே?
கரெக்டு தான் ஸ்ரீ. நம்ம எப்போ வந்து நம்ம வரக்கூடிய அந்த இமேஜ் வந்து அப்படி இப்படி எல்லாமே மாறுது அப்படின்னாவே அது மைண்ட் நம்ம கிரியேட் பண்றது தான். ஸ்டேபிளா அப்படியே இருக்குது அப்படின்னா தான் அது உண்மையால அந்த இடத்துல இருக்கிறத நம்ம சூட்சமா பாக்குறதா அர்த்தம்.
ம் ஆமா ஸ்ரீ. அது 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 பண்ணி காமிக்குது, நீ இதெல்லாம் வந்து உனக்கெல்லாம் தெரியுது பாரு அப்படிங்கிற அந்த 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 இது கிரியேட் பண்ணுது மைண்டுக்குள்ள. உனக்கும் தெரியுது, உனக்கும் பாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு இதை வந்து அது அது லைட்டா அந்த ட்ரிகர் பண்ணி பாக்குது, நம்ம எங்கேயாவது அந்த பக்கம் அசைறோமா அப்படின்னு. அசைஞ்சிட்டோம்னா போட்டு அமைக்கிறோம்னு நினைக்கிறேன்.
எதுக்கு நமக்கு புரியல.
இல்ல இல்ல நமக்கு அந்த இப்ப சப்போஸ் அது நான் மைண்ட் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா, இப்ப நானும் இன்னைக்கு சொல்லியிருப்பேன்ல, எனக்கும் தெரிஞ்சது சரி, நேற்று பார்த்தேன் அந்த ஒட்டுக்கு இப்படி இருந்தது சரி அப்படி இருந்தது சரி சொல்லியிருப்போம் இல்லையா?
ம் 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 ம்
அப்ப சொல்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அது மைண்ட் என்ன பண்ணுவோம், இதுதான் உண்மைன்னு நினைச்சிட்டு இப்ப நம்ம நான் என்ன நினைச்சிப்போம் அதுதான் உண்மை அப்படிங்கிறத நினைச்சு அதை நோக்கி தான் நான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அது தப்பா தானே நம்ம கைட் பண்ணி கொண்டு போவோம். ஓவர் the பீரியட்ல நம்ம அது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு எப்போ வருவோம்னு தெரியாது.
ம் ம்
அதுக்கு மாசம் கூட இருக்கிறனால ஏதோ ஒரு பீரியட்ல நமக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஆனா அந்த அந்த நாள் வந்து வேஸ்ட் தானே. இப்ப நமக்கு ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சது இல்ல,
ம் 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 ஆமாங்க.
அதை ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்ல. அதுவும் அது அது நான் உங்களுக்கு சொல்றேன், அது வருதுன்னா நம்ம அதையும் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்குது. அது மைண்டும் அந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குது.
ம் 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 ம்
அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு 2 பேரை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்மளோட அகங்காரம் அது தீனி போடுது ஸ்ரீ. பாத்தீங்கன்னா நம்மளும் அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அது ஸ்டிமுலேட் ஆகி தான் அந்த மாதிரி பிரெயின் வந்து இதாகுது ஸ்ரீ.
அதான் சரி, எல்லாமே தான்
அதான் ஃபர்ஸ்ட் அதுதான் ஸ்டிமுலேட் பண்ணுது நம்மளைய.
அது. அது நம்ம அதை வந்து கிரியேட் பண்ணி நம்மளை வந்து அந்த அந்த ஒரு இது மாதிரி எடுத்துட்டு போயிட்டு நம்மளை டைவர்ட் பண்ணி ஏதோ பண்றதுக்கு வேலையை பாக்குது.
ம்
இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் அது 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 சொல்லி கொடுத்தது நம்ம கரெக்டாக அந்த டைம்ல ஞாபகம் வந்துருச்சு. மோஸ்ட்லி நமக்கு அது ஞாபகம் வராது. நம்ம அதை வந்து ரியல் நினைச்சிட்டு நம்ம இது பண்ணிடுவோம். அது கொஞ்சம் அதை அது அது மாஸ்டரோட இதுதான். அது ஞாபகம் வந்ததுனால அது சடனா பாத்தீங்கன்னா எனக்கு நான் திட்டிட்டேன், நான் டக்குன்னு திட்டினேன், நான் ஏன் மானம் கெட்ட, நான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற, எனக்கு அது உண்மையா வரலங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற, ஏன்னா உண்மையா வந்தா நான் எனக்கு மைண்ட்ல இந்த தாட்டே வராதே, நீ எப்படி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இது பண்ணதும் அது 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 வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுது. அப்பதான் அந்த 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 மாற்று இதெல்லாம் காமிக்குது, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பயே தெரிஞ்சு போச்சு, தம்பி நீ இப்படிலாம் பண்ணனா வேலைக்கு ஆகாது, நீங்க வெளியே போங்க தம்பி அப்படின்னு சொல்லி அது அது தானா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இதாயிட்டு அது அது அதோட பருப்பு வேகலைன்னதும் அது அப்படியே மறைஞ்சிருச்சு.
ஓகே ஸ்ரீ, தொடர்ச்சியா பயிற்சி பண்ணுவோம் ஸ்ரீ.
கண்டிப்பா ஸ்ரீ.
சரி, நீங்க இப்ப இந்த மாதிரி விசாரம் பண்ணியிருக்கீங்க. நாளைக்கு இந்த மைண்ட் உங்களை மறுபடியும் என்ன பண்ணா ஒரே மாதிரி காமிக்கும். நீங்க 2-3 தடவை பார்த்தீங்கனாலும் ஸ்டேபிளா இருக்கிற மாதிரியே காமிக்கும். ஏன்னா நீங்க இப்ப அதுக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க. அதனால நாளைக்கு அன்ஸ்டேபிளா இல்லாம ஒரே எத்தனை தடவை பார்த்தீங்கனாலும் அந்த இதுவே மாறாத மாதிரி காமிக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்பவும் நீங்க கவனிக்கணும் ஸ்ரீ.
ம் ம் ம். இல்ல அந்த அந்த கான்சியஸ் வந்துருச்சு, அதனால இப்ப நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல ஏமாற மாட்டோங்கிற ஒரு இது வந்துருச்சு. இப்படி இருந்தாலும் நீங்க சொல்ற பாயிண்ட் அதையும் நம்ம அது வந்ததுன்னா திருப்பி யோசிப்போம்.
ஆமாங்க.
நீங்க அதை பார்த்த மாதிரி கிரியேட் பண்றதும் நம்ம மைண்ட் தான். அதை நீங்க திட்டுறீங்க பாத்தீங்களா, அதுவும் உங்க மைண்ட் தான்.
ம் ம்
ரெண்டுமே மைண்ட் தான். இப்ப மாஸ்டர் சொல்லுவாங்கல்ல, மனசோட ஒரு பகுதியை எடுத்துதான் நம்ம விட்னஸ் பாக்குறோம். பாக்குறது யாரு, அது செய்யறது யாரு, திங்க் பண்றது யாரு, அதை இதெல்லாம் திங்க் பண்ணுது அப்படின்னு பாக்குறது யாருன்னா மனதோட ஒரு பகுதி தான்.
ம் ம்
மனதோட ஒரு பகுதியே எடுத்துதான் மனசு போட்டு தள்ளுறோம்.
ம் ம் ஆமா ஆமா.
ஆமா, அதுதான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.